Hi friends, welcome to SRI family media. இன்றைக்கி நம்ம சேனலில் ஒரு சூப்பரான வீடியோ பார்க்கலாமாங்க. நான் பார்த்தீங்கன்னா சென்னைக்கு போயிருக்கேன். சென்னையில் இருக்கிற அண்ணா நகரில் இருக்கிற கல்யாண மண்டபத்தில் தான் இருக்கோம். மேக்கப்புக்காக போயிருக்கோம். நானும் என் ஃப்ரெண்டு பார்த்தீங்கன்னா காலையிலேயே வந்தாச்சு. காலையில் வந்து பார்த்தீங்கன்னா முகூர்த்த மேக்கப்பும் பண்ணி கோயிலில் தான் மேரேஜ், அது வந்து முடிச்சாச்சு. காலையில் என்னால் வீடியோஸ் எடுக்க முடியாததால் நான் வந்து அதை கவர் பண்ணலை. இது வந்து ஈவினிங் வந்து நாங்கள் பிஃபோராக வந்துட்டோம் மண்டபத்துக்கு. பட் இன்னும் பொண்ணு வரல. அந்த டைமில் டைம் இருக்குது அப்படின்றதுக்காக நான் வந்து பார்த்திங்கன்னா வீடியோஸ் எடுத்திருக்கேன். சரி, நம்ம என்ன பண்ணுறோம், அப்படி எங்கே போயிருக்கோம் அப்படின்னு சொல்லிட்டு சின்னதாக ஒரு வீடியோ போடலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் பார்த்தீங்கன்னா நானும் என் ஃப்ரெண்டும் பார்த்திங்கன்னா வெயிட் பண்ணிகிட்ருக்கோம். இன்னமும் பார்த்திங்கன்னா பொண்ணு மாப்பிள்ளையும் யாருமே வரல. ஏன்னா நம்ம செய்கிற வேலைக்கு நம்ம வந்து எப்போவுமே நம்மள வரலன்னு சொல்லக்கூடாது இல்லைங்களா? அதனால் நானும் என் ஃப்ரெண்டு எப்போவுமே வந்து கொஞ்சம் முன்னாடியே தான் போயிடுவோம். நம்ம வெயிட் பண்ணாலும் பரவாயில்ல, அவங்க நமக்காக வெயிட் பண்ணக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் வந்து வெயிட் பண்ணிகிட்ருக்கோம். பார்த்தீங்கன்னா வெயிட் பண்ணி பொண்ணு மாப்பிள்ளையெல்லாம் வந்துட்டாங்க. மேக்கப்பும் முடிஞ்சிடுச்சு, எல்லாருமே வர ஆரம்பிச்சிட்டாங்க. பார்த்திங்கன்னா நிறைய விஐபிஸ் தான் வந்திருந்தாங்க கல்யாண மண்டபத்துக்கு. ஸ்டேஜ் டெக்கரேஷன் பார்த்திங்கன்னா சூப்பராக வேறு லெவலில் பண்ணியிருந்தாங்க, செமையாக இருந்துச்சு. அதுக்கப்புறம் மேக்கப் பண்ணி முடிச்சுட்டு வெளியே வந்ததுக்கப்புறம் பார்த்திங்கன்னா ஸ்நாக்ஸ் ஐட்டம்லாம் செம்மையாக நிறைய இருந்துச்சு. பாப்கார்னு, அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா ஜூஸு, ஐஸ்கிரீமு, அப்புறம் நிறையா இருந்துச்சு. எங்களால் வந்து எனக்கு வந்து பாப்கார்ன் ரொம்ப பிடிக்கும். நிறைய பேர் பாப்கார்ன்னா ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. அந்த மாதிரி வந்து எங்களுக்கு பிடிச்சது மட்டும் தேவையானது மட்டும் சாப்பிட்டுட்டு, ஏன்னா அடுத்து வந்து சாப்பாடும் சாப்பிட்ணும் இல்லைங்களா? அதனால் சரி கொஞ்சமாக ஸ்நாக்ஸ் சாப்பிடுவோம் அப்படின்னு சொல்லிட்டு நான் வந்து ஐஸ்கிரீம்லாம் சாப்பிடவே இல்லை. ஏன்னா நைட் டைமு, அதனால் வந்து சரி ஏற்கனவே கோல்டாக இருக்குது, இன்னும் கோல்டாகிட போகுதுன்னு சொல்லிட்டு நான் ஐஸ்கிரீம் சாப்பிடவே மாட்டேன். இதே பகல் டைமாக இருந்தால் கண்டிப்பாக 4-5 கப்பு வாங்கி சாப்பிட்ருப்பேன். சரி நைட் டைமாக இருக்கே அப்படின்னு சொல்லிட்டு யோசிச்சுட்டு, ஏன்னா நாங்கள் வந்து காலையில் வந்தோம், தண்ணி மாற்றி மாற்றி அங்கங்கே குடிக்கிறோம், என்ன ஆக போகுதுன்னே தெரில, அந்த பயத்தோடவே ஏற்கனவே நான் இருக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு சரி பாப்கார்ன் மட்டும் இன்னும் ரெண்டாக வாங்கி சாப்பிட்டாச்சு. இங்கே பார்த்திங்கன்னா வெளியில் நல்ல மழை ஸ்டார்ட் ஆகிடுச்சு. எப்படா காரில் போனால் கூடமே அந்த மழை இருந்துச்சுன்னா ஒரு மாதிரி இருக்கும் இல்லையா, அந்த மாதிரி இருந்தது. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா சாப்பிட வந்தாச்சு. சாப்பிட்றது பார்த்திங்கன்னா 2 ஐட்டமாக போட்டிருந்தாங்க. ஒன்று கீழே வந்து ஃபுல்லாக வெஜிடேரியன், மாடியில் வந்து நான்வெஜ்ஜு. நான் வந்து வெஜிடேரியன் அப்படின்றதால வெஜ்ஜு சாப்பிட உட்காந்துட்டேன். என் ஃப்ரெண்டுங்கள்லாம் பார்த்திங்கன்னா, ஃப்ரெண்டுங்கன்னா ஃப்ரெண்டோடைய குழந்தைங்களும் வந்திருக்காங்கல்ல, அதனால் சொல்கிறேன். அவங்களாம் பார்த்திங்கன்னா மாடி மேலே சாப்பிட்டுட்ருக்காங்க. சரி ஓகே, நமக்கு வந்து இந்த சிப்ஸு இந்த மாதிரி ஐட்டம் தான், சப்பாத்தி, அப்புறம் வந்து வெஜ் புலாவ் வச்சாங்க. அது உண்மையாக சூப்பராக இருந்துச்சு. அதுக்கப்புறம் வந்து சப்பாத்திக்கு வந்து பன்னீர் கிரேவி உண்மையாக வேறு லெவலில் சூப்பராக செம்ம டேஸ்ட்டாக இருந்துச்சு. அதையும் வந்து வயிறு ஃபுல்லாக சாப்பிட்டுட்டு வெளியே வந்தால் அதுக்கு ஜீரணமாகணும் இல்லையா? ஏன்னா நமக்கு வந்து வயிறு ஃபுல்லாக சாப்பிட்டா நைட் டைமில் ஒரு மாதிரி இருக்கும். அதனால் வந்து இந்த பீடா, ஸ்வீட் பீடா, அது வந்து வெஜ் நான்வெஜ் சாப்பிட்றவங்களுக்கு ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும் ஜீரணமாகறதுக்கு. சரி, நம்மளும் சாப்பிடுவோமே அப்படின்னு சொல்லிட்டு நானும் வந்து பார்த்திங்கன்னா பீடா வாங்கி போட்டாச்சு. ஸ்வீட் பீடா சூப்பராக இருந்துச்சு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், அவ்வளோதான். இப்போ நாங்கள் வீட்டுக்கு கிளம்ப போகிறோம். வந்த வேலை முடிஞ்சிச்சு. ஓகே, ஏன் வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங். பாய்.